கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இதில் வேதம் சொல்லுகிறது, ஏசாயா முப்பத்தி மூணு பதினாலில் வாசித்தா தெரியும், மாயக்காரர்களை குறித்து சொல்லுகிறேன். சீயோனிலே பாவிகள் திகைக்கிறாங்க, மாயக்காரை நடுக்கம் பிடிக்கிறது, பட்சிக்கும் அக்கினிக்கு முன்பாக நம்மில் தரிப்பவன் யார், நித்திய ஜாலிக்கு முன்பாக நம்மில் தாபரிப்பவன் யார் என்கிறார்கள். ஏசாயா முப்பத்தி மூணு பதினாலில் சொல்லுகிறது, மாயக்காரர்கள் சீயோனில் இருப்பார்கள், பாவிகளும் அங்கே இருக்கிறாங்க. சீயோன் போகிறேன் சீயோன் போகிறேன்றாங்க இல்லையா? The most high place in heaven, even there you could see these personalities. சிலதெல்லாம் விசுவாசிகள் ஊழியக்காரர்கள் பரலோகம் போனாலும் அந்த இடத்துல சீயோனில் இதெல்லாம் இருக்கிறார்கள், பாவிகள் இருக்கிறாங்க, மாயக்காரர்கள் இருக்கிறாங்க. இது பரலோகத்தில் மட்டும் சொல்ல, இது பூமியில் இருக்கிற சீயோன் இடத்தையும் சொல்லுகிறார். இது எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை இந்த காலத்துக்கும் சரி எதிர்காலத்துக்கும் சரி, இந்த தீர்க்க தரிசன வார்த்தை. ஏன்னா இந்த இடத்துல அடிபட்டு போவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த குணாதிசயம் உங்களை எவ்வளோ மேலே போனாலும் கீழே இறக்கி விட்டுரும். இந்த மாயம். நாம் நினைக்கிற தேவ சமூகத்தில் தேவ ஜனங்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. யோபன் புஸ்தகத்தில் ஒன்றாவது அதிகாரத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா பிசாசும் வந்து நிற்கிறது. சவுலுடைய சரீரத்தில் தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி வருகிறது. அந்த பொல்லாத ஆவியின் இடுப்பு இருப்பிடம் எங்கே என்று பார்த்தால் அதுவும் தேவ சமூகத்தில் ஒரு ஒரு இடத்துல இருக்கிறது. பொய்யின் ஆவி வந்து மிகையா நாட்களிலே ஆகாப் ராஜாவுடைய வாழ்க்கையில் நானூறு தீர்க்கதரிசனம் மீது பொய்யின் ஆவி வந்து தானே வந்து இறங்குவதாக கர்த்தருக்கு முன்னே போய் உத்தரவு பெற்று பெற்றுக்கொண்டு வந்து இறங்குகிறது. இந்த பொய்யின் ஆவி எங்கே இருக்கிறது என்றால் அதுவும் தேவ சமூகத்தில் இருக்கிறது. இதெல்லாம் வசனத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நான் போதித்து கொண்டிருக்கிறேன். தேவ சமூகம் என்றால் தேவ ஜனங்கள், பரிசுத்தவான்கள், பரிசுத்தவாட்டிகள், அல்லேலூயா ஓசன்னா. அது மட்டும் இல்லை, இந்த இது ஒரு பகுதி இருந்து கொண்டிருக்கிறது. இல்லைன்னா தேவபுத்திரர்கள் மனுஷகுமார்த்திகள் சௌந்தரியம் உள்ளவர் என்று கண்டு எப்படி வந்து உறவு கொள்வாங்க? அவங்க தேவபுத்திரர், தேவ தூதர்கள் இல்லை, தேவபுத்திரர். அதே சமயத்தில் தேவ தூதர்களே ஒரு கூட்ட ஜனங்கள் கீழே தள்ளப்பட்டார்கள் அல்லவா? இதெல்லாம் தேவ சமூகத்தில் ஒரு பகுதி இது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னொரு பகுதி இப்படியாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. தெளிவாக இருக்கணும். வசனத்தின் அடிப்படையில் தான் யார் எதை போதித்தாலும் வசனத்தின் அடிப்படையில் இருக்கிறதா என்று பார்க்கணும். இந்த இடத்துல மார்க்கம் தப்பி நட்சத்திரங்களாய் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தேவ சமூகத்தில் மாயக்காரர்கள் இருக்கிறார் என்பதை ஊர்ஜிதப்படுத்தும்படியாக வேத வசனத்தோடு உங்களோடு நான் போதித்து கொண்டிருக்கிறேன். இது மேய்ப்பனுடைய கோல் வேத பாடம். இது பாகம் பாகமாக நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம் வார வாரமாய் கர்த்தருடைய ஆவியான வெளிப்பாட்டின்படி சபை தெரிந்ததாக இருக்கும்படியாக, சபையில் இருக்கிற விசுவாசிகள் இன்றைய விசுவாசிகள் ஊழியக்காரர்களாக இருக்கும்படியான நல்ல எண்ணத்திலே இது போதிக்கப்படுகிறது. ஊடகத்தோடு இல்லை, ஊடகத்தில் என்னோடு பயணப்படுகிற அன்பான சகோதரிகளும் உங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து அடுத்து ஊழியக்காரராக கர்த்தர் உயர்த்துவார். சத்தியத்தில் நீங்கள் ஸ்திரமாக இருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இது போதிக்கப்படுகிறது.